ஓம் நம சிவாய.
வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 30ஆம் தேதி 5ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்ப்பது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுத்தி பலன்கள். ஸோ உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் என்னவோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை சம்மந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து வாரத்தின் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி சனிக்கிழமைகளில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அந்த டைமில் வந்து சந்திராஷ்டம டைம் போது புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து இரண்டாம் அதிபதியான சூரியன், ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து 6இல் இருக்கும்போது அதுவும் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலைக்கு செய்கிற இடங்களில் இருக்கிற பெண்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயார் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து வாக்குவாதங்களோ கொஞ்சம் மன உளைச்சலோ வரதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கார். ஸோ 5இல் இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னு போது அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களால் நைட்டு தூங்காமல் உட்கார்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனம். குழந்தைகள் விஷயங்கள் வந்து வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து புதன் வந்து சனியுடைய சாரத்துலேருந்து அது வந்து 8இல் இருக்கும்போது இந்த மாதிரி சங்கடங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியான குரு வந்து 11இல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வெள்ளி சனிக்கிழமைகள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் வருது, நல்ல லாபங்கள் எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா குரு இப்போ வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு பிப்ரவரி வரை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் அதிபதியான சனி வந்து 8இல் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ அது வந்து யாருக்கெல்லாம் வந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சிறப்பான யோகங்களை கண்டிப்பாக இருக்கும். பட் ஆனால் வக்கரமாக இருக்க குருவால் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். அதனால் மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 8இல் வந்து சுக்கிரனும் இருக்கார். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஒரு பாதகாதிபதியாக வர சுக்கிரன் வந்து 8இல் போகும்போது யாராவது ஒரு சாபங்களை வழங்குவதற்கான வாய்ப்புகள், ஏதாவது ஏடாவிடமாக வந்து கோபத்துக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் பெண்களிடமிருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான குரு வந்து 11இல் இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல லாபங்கள் வருவதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக, நல்ல ஏற்றம், நல்ல சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வேலையிலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயர்வு, பெரிய பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் குரு வக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் சின்ன சின்ன அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது தேவையில்லாததெல்லாம் போட்டு மண்டையில் போட்டு உழட்டிக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சில நேரங்களில் வந்து ஏதோ நம்மளே வந்து ஒரு டிப்ரெஸ் ஆகி உட்கார மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருந்த குழந்தைகளாலோ இல்லை தொழில் ரீதியான விஷயங்களோ பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். கணவன் மனைவிக்கு நடுவிலையும் வந்து இந்த மாதிரி வாக்குவாதங்கள் வரும். ஸோ கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 11ஆம் அதிபதி சுக்கிரனும் 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். அது வந்து செவ்வாயோட சாரத்திலே இருக்கும்போது அவமானங்கள் ஏதாச்சும் வந்து வாக்குவாதங்களோ அவமானங்களோ வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னங்க அது நெகட்டிவாகவே சொல்கிறீங்கன்னா 8ல் இருந்தால் பாசிட்டிவாக சொல்ல முடியாதே, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். மற்றபடி 12ஆம் அதிபதியான புதன். ஸோ 12ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 5ல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுவும் வந்து புதன் சனியுடைய சாரத்தில் போகும்போது அது 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாச்சும் வந்து ஃபீஸோ எந்த மாதிரி ஏதாச்சும் காலேஜ் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து நீங்கள் இடம் போட்டிங்கன்னா அதுக்குள்ளே வந்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 6லேருந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நெருக்கடிகள் இருக்கும், நிறைய பிரயாணங்கள், நான் இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக தூண்டும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது நல்லது. குடும்பத்திலையும் கொஞ்சம் விடுக்கு விடுக்குன்னு விடுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருங்க. மற்றபடி வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் அது 8ல் இருக்கும்போது நிறைய அன்சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அது வேலை செய்கிற இடங்கள் வந்து பெண்களிடம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி. ஸோ 2ஆம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து வெள்ளி சனியில் வந்து 8ல் போகும்போது இந்த சந்திராஷ்டம காலகட்டங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப புதிய முயற்சியில் அப்போது ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம், தொழில் ரீதியான விஷயங்களும் மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரும். ஸோ கணவன் மனைவிகளும் சின்னதாக வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு போராட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். கடக லக்னமாக இருந்து புதன் தசாபதினா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கா. ஸோ 5லேருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களை மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதனால் நிறைய சந்தேகங்கள், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, சந்தேகத்தால் மண்டை அடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கடகலக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 3லிருந்து அது வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெருக்கடிகள், கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம ராசிகள் வந்து கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி வந்துருங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்க சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கும். தாயார் மற்றும் தாயார் விஷயங்களும் சரி பெரிய லாபங்கள், அதாவது பாதகாதிபதி 8ல் போகும்போது பெண்களின் சாபம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக. அதுவும் தாயாரோகிட்டெல்லாம் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால அது மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இது என்ன பண்ணணும்னா ஒரு பெரிய லாபம் தருது, பெரிய வருமானம் வரும்னு சொல்லிட்டு அகலக்கால் வச்சுருவீங்க, மாட்டிப்பீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பெண்கள் விஷயங்களில் கவனம் தேவை. ஸோ இதெல்லாம் வந்து சுக்கிர தசாபுத்தி நடக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஸோ பார்த்துருந்துங்க. மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சூரியன் 5ல் இருக்காருங்க. அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்ப்போம். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ 7ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்ன விஷயம்னா 5ல் இருக்க அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு வந்து அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட சாரத்தில் போகும்போது அது 12ல் இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமாக சில பேர் திட்டுறது, கொஞ்சம் வந்து அவதூறாக பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை கண்டுக்காம விட்டுருங்க. அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் மனக்கசப்புகள் மனக்காயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. காரணம் சூரியன் வந்து இப்போ அந்த சுக்கிரனில் போகும்போது அந்த சாரம் வந்து செவ்வாய்க்கு வந்து வரனால கொஞ்சம் அந்த ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சூரியன் சுக்கிரனும் போதே இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயம்னா மூன்றாம் அதிபதி. ஸோ ஏதாச்சும் லேண்டு, பூர்வீக லேண்டு சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தும் போது சிறப்பான ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் 10ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி, ஸோ 2 மற்றும் 11ஆம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து 4ல் இருக்கார். ஸோ 4ல் இருக்க புதன் வந்து என்ன மாதிரி விஷயம், நான் பூமி சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள், ரியல் எஸ்டேட், வண்டி வாகனங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்றைக்குமே வந்து ஒரு சனி புதன் ஒரு காரகத்தை ஒரு பிளானட்ரியில் வந்து அந்த ஒரு கனெக்டிவிட்டி இருந்தாலே ஒரு ஏமாற்றுதல்ங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து சனி புதன் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 இருக்கும், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரர்களால் சின்ன சின்ன அவமானங்கள், கொஞ்சம் சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அந்த நீச்சதாரையில் செவ்வாய் இருக்கும்போது அந்த மாதிரி அவமானங்களும் மனசு காயப்படுற மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் ஏதாச்சும் வந்து எழுதும்போது 1க்கு 4 வாட்டி படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 இருக்கும்போது 7 வந்து சனி வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து குருவுடைய சாரத்தில், அது குரு வக்கரமாக போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள், எட்டாம் அதிபதி சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து 8ங்கும்போதே நடைமுறையில் வந்து நிறைய பிரச்சனைகள் குழந்தைகளாலோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு வக்கரமாக இருக்கலாம், ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 12 நீச்சமாக இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 7 இருக்கும்போது பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸ்லாம் நல்லா இருந்தால் நடைமுறையில் வந்து மனக்காயங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தசாபுத்தி பலன்கள். ஸோ உங்களோட தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது சிம்மராசி என்பது உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா வந்து 5ஆம் இடத்துல இருக்க சூரியன் வந்து 10க்கு 8 வரும்போது தொழிலில் வந்து கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ஒன்றும் இல்லை, கொஞ்சம் செலவுகள் இருக்கும். குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள், சின்ன சின்ன அலைச்சல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் வந்து 12 இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களும் போது உங்களுக்கு வந்து 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் 12 இருக்கும்போது அப்பா அம்மானால் சின்ன சின்ன மனக்கலக்கங்கள் இருக்கும். பின்னாடி வந்து அம்மா இப்படி பேசிட்டாங்க, அப்பா இப்படி பேசிட்டாங்கன்ற மாதிரி மனக்கலக்கங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ உருவாக்கிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து ஏன்னா வந்து நீச்ச கிரகங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கங்க. மற்றபடி வந்து சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு 8 இருக்காருங்க. ஸோ 8 இருக்கும்போது அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது 7 8ன்னும் போதே கொஞ்சம் மனசில் வந்து டேரெக்டாக சண்டை போடுறது, ஒரு மாதிரி எமோட் ஆகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 8ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 இருக்குது. ஸோ 5 8ஆம் அதிபதி 10 இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது. சில நேரங்கள் வந்து நம்ம வேகமாக தொழில் போகணும் போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல், கொஞ்சம் அலைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சிம்ம லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 இருக்காருங்க. ஸோ 7 இருக்க சனி வந்து குருவுடைய சாரத்தில் அது 8ஆம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அந்த வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகளோட பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா 2 11ஆம் அதிபதி புதன் வந்து 4 இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பூமி சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான ஒரு பலன்கள். வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பெரிய நல்ல ஒரு பலன்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இதில் ஒரே விஷயம் என்னென்னா புதன் வந்து சனி சாரத்தில் இருக்கும்போது புதன் சனி தொடர்பு இருந்தாலே ஏமாற்றங்கள். ஸோ யாராச்சும் வந்து நம்மளை ஏமாற்றுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து சிம்ம லக்னமாக வந்து கேது தசை வந்து கேது 2லேருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா டாக்ஸேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எதாவது இட உடமாக பேசினா அதில் மாட்டிக்கிறதுக்கான கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து சிம்ம லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 3 மற்றும் உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7 நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வாய்ப்புகள், நல்ல ஒரு லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் மனசில் ஒரு காயங்களை ஏற்படுத்தும். ஏதாவது இட உடமாக பேசுவானுங்க, என்னடா இப்படி நல்லா போயிட்டு வந்து இப்படி பேசுகிறான்னு. பிஸ்னஸில் வந்து ரிசல்ட் பிரச்சனை கிடையாது, நடைமுறையில் வந்து அவங்க பேசுகிற பேச்சுக்கள் சில சம்பவங்கள் வந்து மனக்காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். அதாவது இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா 3ல் இருக்காருங்க. ஸோ 3ல் உள்ள புதன் வந்து சனியுடைய சாரத்தில் போது என்றைக்குமே இந்த சனி புதன் போதே கொஞ்சம் ஏமாறுதல் இல்லை ஏமாற்றுதல் இந்த மாதிரி விஷயங்களோட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். யாராச்சும் பக்கத்தில் இருக்கிறோம் சொல்கிறான்னு சொல்லிட்டு வேலையை விடுறது, இல்லை வேலைக்கு வந்து வேறு வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதனால் வந்து ஒன்று நீங்கள் ஏமாற்றுவீங்க, இல்லைன்னா மற்றவங்களை ஏமாற்றுவோம். இதில் ஏதாவது ஒன்று நடக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா புதிய வேலை கிடைக்கிறதுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அப்பா குடும்பம் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய வந்து பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கொண்டு ஏற்படுத்தும். பணத்துக்காகவோ ஒரு பொருள் பெருசாக சம்பாதிக்கிறதுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய ஒரு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11ல் வக்கரமாக இருந்தாலும் அது 11ல் இருக்கும்போது திடீர் ராஜ யோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இப்போ அந்த செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா பெரிய யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், வராத கடன் வர்றது, திடீர்னு ஒரு லக்கில் வந்து ஏதாச்சும் பெரிய லாட்டரி டிக்கெட் விற்கிறது, ஒரு சின்ன லாட்டரி டிக்கெட் வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது நல்ல சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து 9ல் வக்கரமாக இருக்காருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல லாபங்கள் இருந்தாலும் ஒரு சின்னதாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா வந்து அது பாதகாதிபதிக்கிற ஒரு விஷயம் வரும்போது கொஞ்சம் அப்பாவுடைய விஷயங்களுக்காக நம்ம வந்து நிறைய விட்டு கொடுக்குற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் இது வந்து யார் பேசிக்காக வந்து பிரச்சனையை கிளப்பாங்கன்னா ஒய்ஃப் தான் கிளப்புவாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போங்க. லாபம் இருக்குமானா லாபங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குங்கிறத தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியான சனி வந்து 6ல் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் நிறைய அலைச்சல்கள். ஸோ வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக சுற்றுலா, ஏதாவது கோயில் வளம் போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு 7 வந்து ராகு. ஸோ 7 ராகு இருந்தாலே வந்து எதிராளி வந்து கொஞ்சம் நம்மளை வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ சில நேரம் வந்து வேலையில் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நிறைய ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது வந்து நிறைய பிரயாணம், ஒரு சில இடங்கள் வந்து என்ன ஆகும்னா கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியான செவ்வாய் 11 இருக்கும். சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 9ஆம் அதிபதியான சுக்கிரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது 4ல் இருக்குது. ஸோ நான் 5ல் இருக்குது. ஸோ 5ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும், நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ வேலையில் வந்து மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஏன்னா 6, 9 நாளே வந்து பிரயாணம் மேற்கொள்வது, அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தேறி வந்துடுவார்னா அதெல்லாம் தேறிலாம் வந்துடுவார். பட் இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு சங்கடங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அந்த ராகுங்கிற ஒரு விஷயங்களும் சரி, மற்றபடி வந்து தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான புதன். ஸோ 10ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது 3ல் இருக்கா. ஸோ நிறைய டாக்குமெண்டேஷன், ஸோ புதிய அக்ரிமெண்ட், புதிய டாக்குமெண்டேஷன் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள். தசாபுத்தி பலன்களை வந்து கன்னி லக்னமாக சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் வந்து 12 அதிபதியாக இருந்து அவர் வந்து ராசியிலே இருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஏதாவது லோன் போட்டு இடம் வாங்கலாமா, வண்டி வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தாயார் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வந்து அம்மாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் வெடுக்கு வெடுக்குன்னு வர்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி, சந்திரன் வந்து சிறப்பான பலன், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ராஜயோகங்கள் இருக்கனால சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கன்னி லக்னமாக இருந்து ஏன்னா அந்த ஒரு அதிர்ஷ்டங்கள் ரொம்ப நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலை கொடுத்துரும். பட் ஆனால் அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். கன்னி லக்னமாக அந்த ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 இருக்கும்போது கணவன் மனைவினால சின்னதாக ஒரு ஈகோ கிளாஷஸ் இருந்தாலும் பட் எல்லாமே சரியாயிடும். மற்றபடி இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது அந்த குரு வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஈகோ கொஞ்சம் விட்டு கொடுக்காத தன்மையெல்லாம் இருந்தாலும் மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தாயார் சார்ந்த உறவுகளும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுக்காம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து அப்பாக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். ஸோ ஏன்னா வந்து அப்பாவுடைய பிடிவாதம், அப்பா சம்மந்தமான விஷயங்களுக்குன்னு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அது பார்த்துக்கோங்க. கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது வேலையில் நிறைய பளுக்கள், வேலையில் வந்து நிறைய வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். அது மட்டும் இல்லை, வேலை விஷயத்துக்காக நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. தந்தையாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை. கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் இருக்கார். ஸோ 10ஆம் தேதி 3இல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. கடன் ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து கேது தசாவை, கேது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சாரத்தில் இருக்கும்போது தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிற மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, புதிய வேலையினாலும் வெளியூர் வெளிநாடு போய் வேலை பார்க்குற மாதிரி வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்துங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஸோ இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடர்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் இருந்தால் தான் வாக்கு பலிதமே வரும். ஆனால் டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே வந்து அது உபாசனை தெய்வங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லா மதத்துலேயுமே வந்து அது கம்பல்ஷனாக இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-12% வந்து ஃபாலோ பண்ணால் பெரிய விஷயம். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு சில ரிலீஜியனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வைப் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் உபாசனை ஒரு நமக்குன்னு ஒரு தெய்வம் வேணும்னா எப்படி 3 வேளை சாப்பாடு முக்கியமோ அது மாதிரி இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இறைவனை வந்து நமக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் படம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அரட்டை அடிக்கிறோம். பட் இறைவனை வழிபாடு பண்ணோன்னா அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஸோ இது எவ்வளோ மட்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து இயக்கமே இறைவன் தான். ஸோ இறைவன் வந்து எப்படி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் என்னவோ, இப்போ எங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா உங்கள் கட்டத்தில் வந்து எது ஹையஸ்ட் டிகிரியோ அதுதான் வந்து உங்கள் உபாசனை தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம். பட் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் வந்து பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓம் நம சிவாய ஓம் அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் வந்து உங்களோட ஒன்றை ஆரம்பிப்பார். ஸோ ஒன்றை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மேஜிக் நல்லா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, ஒரு சாமியை கும்பிட்டா உடனே எனக்கு ரிசல்ட் வந்துடுமா, உடனே எனக்கு பணம் கொட்டிடுமா, அப்படியே இந்த 4 பக்கத்துலேருந்து பணம் கொட்டு பார்த்தா எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ பணங்கிறது வந்து ஒரு கருவி சாமி, அது வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் அது, ஓகேங்களா? ஸோ பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு நிம்மதி தேவை, சந்தோஷம் தேவை, ஓகேங்களா? நல்ல ஆரோக்கியம் தேவை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் மட்டும் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அத்தனை விஷயம் வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ப்ரேயரில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உணரணும், மன ரீதியாக உட்காந்து டெய்லி வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இமீடியட்டாக வந்து ஒரே நாளில் வந்து நான் வந்து ஒரு வாரம் சாமி கும்பிட்டேன், எனக்கு சாமி ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாதம் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள். அந்த டைமில் கரெக்டாக வந்து விடியகாலை 5 மணி 5 மணி 4:30 மணி 4:30 மணிக்கு எழுந்துச்சி அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணி பாருங்கள். அந்த தெய்வம் பேசலான்னு எனக்கு கேளுங்க, பேசும், அருமையாக பேசும். எப்படி தெரியுங்களா, ஒரு இண்டிகேஷன்ஸ்லேயே வரும். ஸோ நான்லாம் வந்து இந்த ப்ரொஃபஷன் வந்து இதே பார்த்திங்கன்னா, நான் பேஷனேட்டாக வந்து அஸ்ட்ராலஜி வந்து சின்ன வயசுலேருந்தே பழகினாலும் இதை நான் ப்ரொஃபஷனாக எடுப்பேன் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் வந்து சின்ன சர்க்கிளுக்கு அப்புறம் நான் என்ன எடுக்கிறேன்னு போது எனக்கு டிவிலேருந்து நிமித்தம் வந்தது. டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பேசுகிறாங்க, ஏன் நம்ம இதை எடுக்கக்கூடாதுங்கிற அந்த நிமித்தம். ஸோ ஒவ்வொரு விஷயம், நிறைய விஷயங்களை என் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தை அந்த நிமித்தங்கிற விஷயம் கொடுத்தது வந்து தெய்வம் தான். ஏன்னா அந்த தெய்வத்தை வந்து நான் மனசார பூஜை பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து கரெக்டாக வேறு வேறு ரூபத்துலேருந்து வேறு ஒரு விஷயமாக கொடுக்கும், புக்லேருந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த மேஜிக் நல்லா தெரியும். அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் அந்த டைமை கரெக்டாக ஒதுக்கிடணும். உதாரணமாக சொல்லணும்னா, என்னால் வந்து காலைலலாம் எந்திரிக்க முடியாதுன்னா சாயங்காலம் எத்தனை மணி, 8 மணி, 9 மணி, 10 மணி, 11 மணி, பரவாயில்ல, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த 11 மணினா 11 மணிக்கு ஷார்ப்பாக உட்காந்து அந்த மெடிடேஷன் சாண்டிங்கை பண்ணுங்கள். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வந்து இறைவனுக்காக ஒதுக்கலைன்னா நம்மளாம் என்ன மனுஷங்க யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து அந்த ப்ரேயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நீங்கள் இறைவன்கிட்ட போய்ட்டு பிச்சை எடுங்க, பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு அதை கொடு இதை கொடு அதை கொடுன்னா கேட்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. ஓம் நம சிவாயன்னு இறைவனை முதல்ல ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணி இறைவன் உள்ளே இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு டோர்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால் உபாசனை தெய்வம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லோரும் கடைபிடிங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.